து கோச்சாத்தூர் கைதக்கோடி பள்ளியூடம் எண்பத்தி மன்னன் ட்ரோஃபி முத்தமிட்ட பள்ளியோட அதுபோல தான் எழுபத்தி அஞ்சு எழுபத்தி எட்டு வர்ஷங்களில் உத்திரட்டாதி ஜலோத் மந்தன் ட்ரோஃபி கரஸ்தியோட கடப்பர பள்ளியோட அங்கே கடப்பர பள்ளியோடமும் தீக்கழூர் வயலத்தலையும்

வச்சங்கள தொடர்ந்துயாய் மன்னன் ट्रॉफी முத்தமிட்ட வள்ளியோடமான 2015 இல் மன்னன் ट्रॉफी கரைசமாகிய வள்ளியோடமான தீகளூர் வயலத்தல அதுபோலவே 24 75 77 78 ವರ್ಷங்களில் ஒதுக்காத இயர்ஸ்வத்தில் மன்னன் ट्रॉफी கரைசமாகிய வள்ளபார் வள்ளியோடமான கடப்புற வள்ளியோட அங்களே கடப்புற வள்ளியோடவின் தீகளூர் வயலத்தரையும் பொட்டாத்தூர் கைதகோளியும் இதா

பொடி பல்லியோட 81 83 ವರ್ಷಗಳ தொடர்ச்சিয়াই 12 ರфии ಮುಕ್ತ ಬಿಟ್ಟ ಪல்லಿಯೋಡಮಾಳ 2015 ರಲ್ಲಿ 12 ರфии ಕರುಸ್ಥವಾಗಿ ಪல்லಿಯೋಡಮಾಳ ತಿಕೊಳ್ಳೋ ಮೈಲತನ ಅದполнеನೆ 24 75 77 78 ವರ್ಷಗಳಲ್ಲಿ ಉತ್ತರಾದಿ 70 ವರ್ಷವತ್ತಿ